தர்ம முழக்கம் எனப்படும் கிளிநொச்சி முழங்காவில் மகாவித்தியாலய அணிக்கும் தர்மபுரம் மத்திய கல்லூரி அணிகளுக்கும் இடையிலான 8ஆவது தர்ம முழக்கம் துடுப்பாட்டத் தொடர் முழங்காவில் மகாவித்தியாலய மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகியது. நேற்று இரண்டாவது நாள் ஆட்டத்தின் இரண்டாவது இன்னிங்ஸில் தர்மபுரம் மத்திய கல்லூரி அணியினர் 64வது ஓட்டங்களை பெற்று அனைத்து இலக்குகளையும் இழந்தனர். 114 ஓட்டங்கள் பெற்றால் வெற்றி என்ற நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய முழங்காவில் மகாவித்தியாலய அணி 90 ஓட்டங்கள் பெற்ற நிலையில் அனைத்து இலக்குகளையும் இழந்து 23 ஓட்டங்களால் தர்மபுரம் மத்திய கல்லூரி வெற்றி பெற்றது. இதுவரை நடைபெற்ற 8 போட்டிகளில் 6 போட்டிகளில் தர்மபுரம் மத்திய கல்லூரி வெற்றி பெற்றிருந்ததுடன் ஒரு போட்டியில் முழங்காவில் மகாவித்தியாலய அணி வெற்றி பெற்றிருந்தது. ஒரு போட்டி சமநிலையில் நிறைவடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். 8வது துடுப்பாட்ட தொடரின் ஆட்ட நாயகனாக தர்மபுரம் மத்திய கல்லூரி அணி வீரர் ரா தமிழ்வாணன் தெரிவு செய்யப்பட்டார். சிறந்த துடுப்பாட்ட வீரராக முழங்காவில் மகாவித்தியாலய வீரர் ஜே சதாமாறன் தெரிவு செய்யப்பட்டார். சிறந்த பந்து வீச்சாளராக தர்மபுரம் மத்திய கல்லூரி அணி வீரர் ஆர் தமிழ்வாணன் தெரிவு செய்யப்பட்டார். சிறந்த களத்தடுப்பாளராக முழங்காவில் மகாவித்தியாலய வீரர் எஸ் அருட்செல்வன் ஆகியோர் தெரிவு செய்ய.
உங்களுடைய கேடயத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.